நடிகை கிருத்தி ஷெட்டி சென்னையில் உள்ள PHOENIX MARKETCITY இல் அஜோர்ட் என்ற புதிய கடையை திறந்து வைத்தார். ரிலையன்ஸ் ரீடெய்லின் பிரீமியம் ஃபேஷன் மற்றும் வாழ்க்கை முறை பிராண்டான அஜோர்ட் சென்னையின் பீனிக்ஸ் மார்க்கெட்சிட்டியில் அதன் புத்தம் புதிய கடையை திறப்பதன் மூலம் தெற்கில் அலைகளை உருவாக்கியது. பதினைந்தாயிரத்தி இருநூத்தி பதினோரு சதுரடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த புதிய இலக்கு தொழில்நுட்பம், உள்ளடக்கம் மற்றும் சமகால பாணி மூலம் ஃபேஷன் சில்லறை விற்பனையை மறுவரையறை செய்யும் அஜோர்ட்டின் தொலைநோக்கு பார்வையை தொடர்ந்தது. பிரம்மாண்டமான திறப்பு விழாவை குறிக்கும் வகையில் நடிகையும் இளைஞர் ஐகானுமான கிருத்தி ஷெட்டி அஜோர்ட் கடையை திறந்து வைத்து ரசிகர்கள் மற்றும் வாங்குபவர்களுடன் உரையாடி நகரத்தின் துடிப்பான மற்றும் ஃபேஷன் முன்னோக்கிய உணர்வை கொண்டாடினார். அஜோர்ட் என்பது இந்தியாவின் ஒரு ஃபேஷன் நியூ ஸ்டோர் ஆகும். இது உலகளாவிய போக்குகளை உள்ளூர் உணர்வுகளுடன் கலக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்டோர் பெண்கள் உடைகள், ஆண்கள் உடைகள், குழந்தைகள் மற்றும் ஆபரணங்கள் முழுவதும் விரிவான தொகுப்பை காட்டுகிறது. சென்னை கடையில் பல அடுத்த தலைமுறை சில்லறை விற்பனை கண்டுபிடிப்புகள் உள்ளன. அவற்றுள் சூழல் சார்ந்த ஸ்டைலிங் பரிந்துரைகளுடன் கூடிய ஸ்மார்ட் ட்ரையல் அறைகள் மற்றும் பிராண்டின் முடிவற்ற சலுகைகளை காண்பிக்கும் டிஜிட்டல் திரைகள், தடையற்ற சரக்கு மேலாண்மை மற்றும் தயாரிப்பு கண்டுபிடிப்புகளான ஆர்எஃப்ஐடி மற்றும் கியூஆர் குறியீடு தொழில்நுட்பம் மூலம் சுயமாக செக் இன் மற்றும் செக் அவுட் கவுண்டர்கள் சுறுசுறுப்பான உராய்வற்ற ஷாப்பிங் அனுபவத்தை வழங்குகின்றன. மும்பை மற்றும் சென்னையில் அதன் பீனிக்ஸ் மார்க்கெட்சிட்டி கடைகளை திறப்பதன் மூலம் அஜோர்ட் இப்போது இந்தியா முழுவதும் நாற்பத்தி மூன்று கடைகளை இயக்குகிறது. முக்கிய பெருநகரங்களில் அதிவேக தொழில்நுட்பம் சார்ந்த மற்றும் ஃபேஷன் ஃபார்வர்ட் சில்லறை விற்பனை அனுபவங்களை வழங்குவதற்கான அதன் நோக்கத்தை தொடர்கிறது. இந்த மைல்கல் குறித்து அசோட்டின் சந்தைப்படுத்துதல் தலைவர் தவால் தோஷி கூறுகையில், சென்னையின் துடிப்பான ஆற்றலும் வளர்ந்து வரும் ஃபேஷன் நிலப்பரப்பும் அஜோட்டின் அடுத்த அத்தியாயத்திற்கு சரியான நகரமாக அமைந்தது. இந்த கடை வாடிக்கையாளர்களுக்கு தயாரிப்புகளை விட அதிகமாக வழங்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஃபேஷன், தொழில்நுட்பம் மற்றும் தனித்துவத்தை தடையின்றி கலந்த ஒரு அனுபவத்தை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் என்று அவர் தெரிவித்தார்.